பத்திரிகையாளரை கை நீட்டி அடித்த மு.க. அழகிரியால் பரபரப்பு, சற்று முன் அதிர்ச்சி. அதாவது முதலமைச்சர் Stalin அவர்களின் சகோதரரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான மு.க. அழகிரியின் மகன் துரை தயாநிதிக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில்தான் இந்த முறை மருத்துவ சிகிச்சைக்காக வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அவருடைய தந்தை மு.க. அழகிரி, தாய் காந்தி ஆகியோர் அவரை உடனிருந்து கவனித்துக் கொண்டனர். தொடர் சிகிச்சையில் இருந்த துரை தயாநிதியை சிஎம்சி மருத்துவமனையில் முதலமைச்சர் Stalin அவர்கள் 2 முறை சந்தித்து நலம் விசாரித்தார். கடந்த மாதம் 26ஆம் தேதி கனிமொழி எம்பியும் துரை தயாநிதியை சந்தித்து நலம் விசாரித்தார். இந்த நிலையில்தான் சிஎம்சி மருத்துவமனையில் இருந்து duraidhayanithi நேற்று காலை டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இது குறித்து உளவுத்துறை அதிகாரிகள் தரப்பில் கேட்டபோது duraidhayanithi குணமடைந்தாலும் கடந்த 6 மாதங்கள் அளிக்கப்பட்ட சிகிச்சையில் ஏற்பட்ட முன்னேற்றம் அவருடைய குடும்பத்தினருக்கு திருப்திகரமாக இல்லை. எனவே துரை தயாநிதியை அமெரிக்காவிற்கு விரைவில் அழைத்து சென்று உயர் மருத்துவ சிகிச்சை அளிக்க திட்டமிட்டுள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை அமெரிக்காவில் வசித்து வரும் நடிகர் நெப்போலியன் செய்து வருவதாக மு.க. அழகிரி தரப்பில் தெரிவித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி சென்னை அப்போலோ மருத்துவமனையில் இருந்து வேலூர் சிஎம்சி தனியார் மருத்துவமனைக்கு உயர் ரக சிகிச்சைக்காக மாற்றப்பட்டு சிஎம்சி மருத்துவமனையின் ஏ வார்டில் அவருக்கென்று தனி அறை ஒதுக்கப்பட்டு கடந்த 6 மாதங்களாக தொடர் பிசியோதெரபி சிகிச்சை பெற்று வந்தார். மேலும் சிகிச்சையில் நல்ல முன்னேற்றம் அடைந்த நிலையில்தான் duraidhayanithi டிஸ்சார்ஜ் ஆகி சென்னை சென்றார். duraidhayanithi டிஸ்சார்ஜ் ஆவதை வீடியோ போட்டோ எடுக்க சென்ற பத்திரிகையாளர்கள் மீது மு.க. அழகிரியின் உதவியாளர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதோடு மு.க. அழகிரியே பத்திரிகையாளர்களை தாக்க வந்தார். அதனை அடுத்து பத்திரிகையாளர்கள் போன் கேமராக்கள் படித்தனர். இந்த நிலையில்தான் பத்திரிகையாளர்கள் ஒன்று சேர்ந்த நிலையில் மீண்டும் கேமரா போன் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் நீண்ட மாதங்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த துரை தயாநிதியும் மு.க. அழகிரி அவர்களும் 2 பேரும் ஒன்றாக சேர்ந்து Stalin அவர்களின் வீட்டிற்கு நேரில் சென்று அவரை சந்திப்பார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படி Stalin ஐ சந்தித்த பிறகு இருவரும் ஒன்றாக சேர்ந்து மதுரை செல்வார்கள் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் duraidhayanithi மேல் சிகிச்சை குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை சமூக வலைதளங்களில் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் மு.க. அழகிரி பத்திரிகையாளர்களை தாக்கியதால் அவர்கள் காயமடைந்ததாகவும் தவறான தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. உடனே மு.க. அழகிரி பத்திரிகையாளர்களை அழைத்து சமாதானப்படுத்தி அனுப்பியதாகவும் திமுக தரப்பில் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் மு.க. அழகிரி குறித்தும் duraidhayanithi குறித்தும் சமூக வலைதளங்களில் வரும் தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டு வருகிறது.